இமயமலை என்றாலே நம் கண்முன் தோன்றும் காட்சி அதன் கம்பீரமும் மாசுபடாத இயற்கை அழகும் தான். அப்படிப்பட்ட உயர்ந்த இமயமலை தொடரில் சுமார் 3888 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது இந்த அமர்நாத் குகை. இக்கோவிலானது ஸ்ரீநகரிலிருந்து சுமார் 141 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மேலும் இக்கோவில் பக்தர்களிடையே பிரசித்தி பெற்று இருப்பதற்கான காரணம் இயற்கையாய் இங்கு உருவாகும் பனிலிங்கம்தான். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை இப்பனிலிங்கம் காட்சியளிக்கின்றது. அதாவது இக்குகையின் மேற்பரப்பிலிருந்து சிந்தும் நீரானது கடும் குளிரில் உறைந்து லிங்கமாக உருவெடுக்கின்றது. நமது ஊர்களில் பல வருட புராண கதைகளுடன் பல சிவன் கோவில்கள் இருக்கும். அந்த வகையில் அமர்நாத் குகை கோவில் சுமார் 5000 ஆண்டுகள் பழமையானது என்று கூறப்படுகிறது. நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இங்கு யாத்திரை மேற்கொள்வது வழக்கம். ஜூலை மாதம் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரை சுமார் 61 நாட்கள் இந்த யாத்திரை நடைபெறுகின்றது. பக்தர்கள் கால்நடையாக அல்லது குதிரைகளின் உதவியுடன் சென்று ஈசனை தரிசித்து ஈசனின் ஆசியை பெற்றுக்கொள்கின்றனர். மேலும் ஈசன் வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்தவே ஒவ்வொரு ஆண்டும் இங்கு தோன்றி மறைவதாக பக்தர்கள் நம்புகின்றனர்.